விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு தேசிங்கராஜன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபிப்ரோனில் அண்ட் லாம்டா சைக்ளோத்ரின் கொடுத்தால் குருத்து பூச்சி கேட்குமா? நெல் பயிருக்கு வந்து ஃபிப்ரோனில் அண்ட் லாம்டா சைக்ளோத்ரின் கொடுத்தா குருத்து பூச்சி கேட்குமா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த ஃபிப்ரோனில் அப்படின்ற மருந்தை பற்றி நம்ம வந்து குருத்து பூச்சியில் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. நெல்லுக்கு பொறுத்த வரைக்கும் குருத்து பூச்சி கட்டுப்பாட்டுக்கு ஃபிப்ரோனில் மருந்தை வந்து நம்ம அதிகமாக சொல்கிறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு இளநிலையில் தான் கேட்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாட்கள், இருபத்தஞ்சி நாட்கள், அதிகபட்சம் முப்பது நாளைக்கு உள்ள குருத்து பூச்சிக்கு வந்து நம்ம ஃபிப்ரோனில் ப்ளஸ் வேறு ஏதாவது ஒரு காம்பினேஷன் சேர்த்து கொடுக்கலாம். ஃபிப்ரோனில் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு முப்பது மில்லி, அது கூட வேறு ஏதாவது ஒரு மருந்து, உதாரணமாக அசிபேட் அல்லது அந்த அசிபேட் அல்லது சிறிதளவு லேம்டா அந்த மாதிரி கொடுக்கலாம். ஒரு பத்து மில்லி லேம்டா அந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து எப்போ கேட்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிப்ரோனில் கூட வந்து பெஸ்ட்டு என்னென்னா ஃபிப்ரோனில் ப்ளஸ் இமிடா கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஃபிப்ரோனில் வந்து ஒரு முப்பது மில்லி, இமிடா குளோபிரிட் இமிடா குளோபிரிட் வந்து ஒரு பதினஞ்சு மில்லி வந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு குருத்து பூச்சியையும் கேட்கும். அது மாதிரி வரக்கூடிய அந்த இலைகளில் வரக்கூடிய நுனிப்பேன், இலை நுனிப்பே இலை நுனியில் வரக்கூடிய இலைப்பேன்கள், சிறிய வகையான பூச்சிகள் மற்றும் சாறு உஞ்சக்கூடிய பூச்சிகள் மற்றும் சிறிய வகை புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மருந்துகளை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ஆரம்ப நிலைக்கு மட்டுமே பயன்படும் அப்படின்றதுனால, குறிப்பாக வந்து இருபது நாள் நெல் நடவு நட்ட அல்லது விதைத்த இருபது நாள் இருபத்தைந்து நாளுக்குள்ளே பயன்படுத்த வேண்டும். அதுக்கு மேலே வந்து இது அதிக அளவில் பயன் தராது அப்படின்றதுனால நம்ம அதிகமாக அதை சொல்கிறது இல்லை. பொதுவாக வந்து நீங்கள் லேம்டா வந்து கொடுக்கலாம். லேம்டா எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, நண்பர் கேட்ட மாதிரி லேம்டா கொடுக்கும்போது அது கூட ஏதாவது ஒரு காம்பினேஷன் வச்சு கொடுக்கணும் கொடுக்கணும். குறிப்பாக வந்து லேம்டா வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக முதல் ஒரு மாதங்கள் ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் லேம்டா ஒரு முப்பது மில்லி, அது கூட வந்து அசிபேட் ஒரு பதினைந்து கிராம் கொடுக்கலாம். அல்லது லேம்டா ஒரு முப்பது மில்லி, அது கூட வந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஒரு இருபது கிராம் அந்த மாதிரி கொடுக்குறது வந்து நீங்கள் எப்போ கொடுக்கலான்னா அப் டு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கொடுக்கலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஓரளவுக்கு புழுவையும் கட்டுப்படுத்தும், குருத்து பூச்சியையும் கட்டுப்படுத்தும், குருத்து பூச்சிக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் நாட்கள் தாண்டும் போது அல்லது இள இளநிலையை இன்னும் சிறப்பான மருந்துகள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக குளோர் ஃப்ளூசரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து கொடுக்கலாம். பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி அப்படிங்கிற வகையில் இந்த குளோர் ஃப்ளூசரோன் கொடுக்கலாம். இது வந்து நல்ல சிறப்பாக சிறிய வகை புழுக்கள் மற்றும் குருத்து பூச்சியை வந்து சிறப்பாக கட்டுப்படுத்தும். இது எல்லாமே கொடுக்கலாம். இதை காட்டிலும் இன்னும் பெஸ்ட்டான மருந்து, இன்னும் முத்தின ஸ்டேஜ் வரைக்கும் குருத்து பூச்சி நல்லாவே சிறப்பாக கட்டுப்படணும்னா அதுக்கு பெஸ்ட்டான மருந்து வந்து குளோரோன் டேன்லி ஃப்ரோல். நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்போம். குளோரோன் டேன்லி ஃப்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய கோரஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோரஜன் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே புரியும். இது இன்றைக்கி வந்து எல்லா கம்பெனிகளையும் வேறு வேறு பெயர்களில் நிறைய வருது. இந்த கோரஜன் வந்து குருத்து பூச்சியை கட்டுப்படுத்துவதில் ஒரு சிறந்த பங்களிப்பு, மிகச் சிறப்பாக குருத்து பூச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. கோரஜன் வந்து பார்த்திங்கன்னா அப் டு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாட்கள் வரைக்கும் மிகச் சிறப்பாக குருத்து பூச்சியை கட்டுப்படுத்துது. இது ஏக்கருக்கு அறுபது மில்லி கொடுக்குறாங்க. ஏக்கருக்கு அறுபது மில்லி கொடுக்கும்போது குருத்து பூச்சி வந்து மிகச் சிறப்பாக கட்டுப்படுது.
ஏக்கருக்கு அறுபது மில்லி, அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஆறு மில்லி அப்படிங்கிற வகையில் எடுத்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஏக்கருக்கு அறுபது மில்லி தாராளமாக போதும். இந்த சரி குளோரோன் ட்ரான்லிஃப்ரோல் கொடுக்குறோம், இது கூட வேறு ஏதாவது கொடுக்கணுமா இல்லை சிங்கிளாகவே போதும் அப்படின்னா தாராளமாக லேம்டா கொடுக்கலாம். லேம்டா சைக்ளோத்ரின் ஏக்கருக்கு ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லி, அது கூட வந்து குளோரோன் ட்ரான்லிஃப்ரோல் ஒரு அறுபது மில்லி, அந்த மாதிரி கொடுக்கும்போது குருத்து பூச்சி, சிறு வகை புழுக்கள் மற்றும் பல வகை புழுக்களும் கட்டுப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வேறு வகையான பூச்சிகள், சாறு உஞ்சக்கூடிய பூச்சிகள், பேன்கள் போன்றவை இருந்தாலும் மிகச்சிறப்பாக கட்டுப்படும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து நிறைய காம்பினேஷன் வருது. குறிப்பாக வந்து குளோரோன் ட்ரான்லிஃப்ரோல் வித் லேம்டாவோட சேர்ந்த மாதிரி ஒரே பாட்டில் ரெண்டு காம்பினேஷனாக சேர்ந்த மாதிரி வருது, இதையும் கொடுக்கலாம். இது கூட கொஞ்சம் சிறிதளவு ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அசிபேட் வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போதும் வந்து உங்களுக்கு பூச்சிகள், புழுக்கள் மற்றும் குருத்து பூச்சி மிகச் சிறப்பாக கட்டுப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அல்லது நான் வந்து லேம்டா ப்ளஸ் எஸ்பி, அதாவது லேம்டா ப்ளஸ் கார்டாப் ஹைட்ரோகுளோரைடே கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏக்கருக்கு கால் லிட்டர் லேம்டா, அதாவது ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது milli lambda cyhalothrin five E C, அது கூட கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு வந்து ஒரு இருநூறு கிராம் ஏக்கருக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இதுவுமே மிகச்சிறப்பாக குருத்து பூச்சியை கட்டுப்படுத்தும். கோரஜன் கொடுக்குறவங்க எல்லாத்தையும் காட்டிலும் பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கோரஜன் மிகச்சிறப்பாக இருக்கும், அதனால் அதை கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து மருந்துகள் வந்து நிறைய காம்பினேஷனில் இருக்குது. குருத்து பூச்சியை சிறப்பாக கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இதெல்லாம் பயன்படுத்தலாம். இதை காட்டிலும் வேறு ஏதாவது மருந்துகள் இருக்குதா அப்படின்னா தாராளமாக ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது milli cypermethrin twenty five E C, cypermethrin twenty five E C ஏக்கருக்கு இருநூற்றி டுவெண்ட்டி ஃபைவ் இசி. முக்கியமான விஷயம், டென் இசியை காட்டிலும் குருத்து பூச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருபத்தஞ்சி இசி பயன்படுத்துறது நல்லாயிருக்கும். ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது milli cyber twenty five E C, அது கூட வந்து எஸ்பி ஒரு நூறு இரநூறு கிராம் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது குருத்து பூச்சி வந்து சிறப்பாக கட்டுப்படும். இந்த மாதிரியான காம்பினேஷன்களை நம்ம கொடுக்கலாம். இன்னும் வேறு என்ன காம்பினேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குளோரிபைரபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் வந்து ஃபைவ் not five அப்படின்னு சொல்லுவாங்க. குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் ஃபைவ் சைபர்மெத்ரின் வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி குளோரி சைபர், அதாவது குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின், அது கூட ஒரு இருநூறு கிராம் கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு, இந்த மாதிரி கொடுக்கும்போதும் குருத்து பூச்சியை மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும். இது வந்து குருத்து பூச்சியை மட்டும் இல்லாமல் எல்லா வகையான புழுக்களையும் நான் சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லாமே ரெண்டு காம்பினேஷன் நம்ம கலந்து கொடுக்குறோம். விலையும் குறைவாக இருக்கும் உங்களுக்கு வந்து. அதை மாதிரி எல்லா வகையான புழுக்களையும் பூச்சிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகளாக இருக்கும். மிகச்சிறப்பாக உங்களுக்கு கட்டுப்படும். ஸோ இது எல்லாமே கொடுக்கலாம் நீங்கள் தாராளமாக. இன்னும் வந்து சிறப்பாக அட்வான்ஸான மாலிகூல்ஸ் எல்லாம் நிறைய வருது. அட்வான்ஸ் மாலிகூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ப்ரொபினோ சைபர் கொடுப்பாங்க. ஏக்கருக்கு வந்து இருநூற்றி ஐம்பது milli profenofos plus cypermethrin four nought four, அது கூட வந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஒரு இருநூறு கிராம் அந்த மாதிரி கொடுக்கலாம். இதுவுமே வந்து குருத்து பூச்சியிலேருந்து எல்லா வகையான புழுக்களையும் மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். அப் டு அப் டு ரெண்டு மாதம் அல்லது நீ கதிர் வர ஸ்டேஜ் வரைக்கும் கூட இந்த மருந்துகளை பயன்படுத்தலாம். இன்கேஸ் கதிரே வந்துருச்சு, ஒரு ஒரு வரக்கூடிய கதிர்கள் பூட்டிங் ஸ்டேஜில் வெண்கதிராக வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம தாராளமாக பெஸ்ட்டு வந்து கோரஜின் போடுறது தான் பெஸ்ட்டு. அதாவது குளோரோன் டேன்லிஃப்ரோல் வந்து ஏக்கருக்கு அறுபது மில்லி கொடுத்துடலாம். அது கூட சப்போர்ட் சப்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கதிர் வந்துருச்சு அப்படின்னா சைபர்மெத்ரின் டென் ஈசி வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லி சேர்த்து கொடுக்குற இந்த இது வந்து இன்னும் சிறப்பாக சூப்பராக வந்து இருக்கும். நல்லா வந்து குருத்து பூச்சியும் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாட்களுக்கு உங்களுக்கு கட்டுப்பாடில் இருக்கும். நம்ம அதுக்கு அதுக்குள்ளேயே நெல் வந்து விளைச்சலுக்கு வந்துடும். அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். இது கூட வந்து இந்த கதிர் நாவாய் பூச்சி மற்றும் நெல்பயிரில் வந்து கதிர்களில் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் மற்றும் பேன் வகை பூச்சிகள் எல்லாமே வந்து கட்டுப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். கதிர் வந்துருச்சு, ஒரு வந்து ஒரு கால் பகுதி அல்லது வந்து பாதி வந்து கதிர் வந்துருச்சு, வெண்கதிர் அங்கங்கே தெரியுது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஏதாவது குருத்து பூச்சியை கட்டுப்படுத்த முடியும்னா பொதுவாக வந்து முக்கியமான விஷயம் அந்த வெண்கதிர்கள் தெரிய ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம விடக்கூடாது. பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டை உருண்டு வருவது அல்லது வந்து கழுத்து உருண்டு வருவதுன்னு சொல்லுவாங்க. அந்த கதிர்கள் வெளி வருவதற்கு சற்று முன்பாக உள்ள ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் குளோரோன் டேன்லிஃப்ரோல் ஏக்கருக்கு வந்து அறுபது மில்லி ஏக்கருக்கு அறுபது மில்லி குளோரோன் டேன்லிஃப்ரோல் அதாவது கோரஜன் வந்து கொடுத்துறது பெஸ்ட். அப்படி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு வெண்கதிர்கள் வராத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம வந்து நெல் வந்து பயிர் வைக்க செய்கிறதே வந்து அந்த அது நமக்கு ஃபைனல் ப்ராடக்ட் அதில் கிடைக்கக்கூடியது, அதுக்கு விளைச்சலாக கிடைக்கக்கூடியது அந்த கதிர்கள் தான். கதிர்மணிகள் நெல்மணிகள் வந்து நமக்கு நல்ல வகையில் முழுமையாக கிடைச்சா தான் அது வந்து நல்ல மகசூலுடையும் நல்லா பாலேறி வெயிட் வர மாதிரியும் எல்லா மணிகளும் நமக்கு வந்து கையில் கிடைச்சா தான் நமக்கு நல்ல மகசூல் நல்ல லாபம் கிடைக்கும். அப்போ வந்து வெண்கதிர்கள் வர்றதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆரம்ப நிலையிலேயே, அதாவது வந்து பூட்டிங் ஸ்டேஜ், அதாவது கதிர்கள் உருண்டு வரும்போது அல்லது தொண்டை உருண்டு வருது, கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பான ஸ்டேஜிலேயே நீங்கள் வந்து இந்த கோரஜன் அறுபது மில்லி அதை குளோரன்டான்லிஃப்ரோலை வந்து ஏக்கருக்கு கொடுத்துறது மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த பூச்சிகளை அது வந்து குருத்து பூச்சி மற்றும் புழு வகைகளையும் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மிகச்சிறப்பான ஒரு மருந்தாக இருக்கும். அது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் குருத்து பூச்சி அட்டாக் பண்ணுற வரைக்கும் இருக்காமல் முன்பு முன்பாகவே நம்ம கொடுத்துறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம். கதிர்கள் ஒன்று ரெண்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்குறதுக்கு பெஸ்ட்டான மருந்து வந்து குளோரோன்டான்லிஃப்ரோல் தான் அல்லது குளோரோப்ளூசரோன். பொதுவாக வந்து நம்ம கதிர்கள் வருவதற்கு முன்பாக தான் நம்ம வந்து இந்த கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு, லேம்டா போன்ற மருந்துகளை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். கதிர்கள் வந்ததுக்கப்புறம் அந்த புரோபினோபாஸ், லேம்டா, கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு போன்ற மருந்துகளை வந்து கொஞ்சம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கடுத்து கதிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் ஒரு நல்ல முறையில் கதிர்கள் வரணுன்றதுனால கோரஜன் போன்ற மருந்துகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன்னா அந்த மருந்து மருந்துகளால் கோரஜன் போன்ற அல்லது குளோரோஃப்ளூசரன் போன்ற மருந்துகளால் கதிர்கள் வந்து எந்தவித பாதிப்புக்கும் உள்ளாகாமல் மிகச்சிறப்பாக வளரக்கூடியதாகவும் அதே நேரத்தில் குருத்து பூச்சி மிகச்சிறப்பாகவும் கட்டுப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம குருத்து பூச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் பற்றி நிறைய காம்பினேஷன் பார்த்தோம். நிறைய காம்பினேஷன் பார்த்ததுனால நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருந்தால் வீடியோவை திரும்பவும் பாருங்கள். அது மாதிரி இந்த வீடியோக்கள் வந்து ஃபுல்லாகவே நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக விவசாயத்துக்கு மட்டுமே போடுறோம். அது மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள், புதிய வகையான மருந்துகள் மற்றும் வந்து உரங்களில் உள்ள சத்துக்கள், எந்த வகையான உரங்களை எந்த வகையான பயிர்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில், குறிப்பாக வந்து பயிருடைய ஆரம்ப காலகட்டங்களில், பயிருடைய வளர்ச்சி காலங்களில் எந்த மருந்துகளை பயன்படுத்தலாம், எந்த உரங்களை பயன்படுத்தலாம், அது மாதிரி பயிர்கள் வந்து விளைச்சல் தரக்கூடிய அல்லது கதிர்கள் வரும்போது அல்லது காய்கள் பிடிக்கும்போது பூக்கள் வரும்போது எந்த வகையான உரங்களை பயன்படுத்தலான்றது முதற்கொண்டு நம்ம எல்லாமே எந்தெந்த காலகட்டங்களில் எந்த வகையான உரச்சத்துக்கள் பயிர்களுக்கு தேவைன்ற வரைக்கும் எல்லாமே top to bottom A to Z வந்து நம்ம எல்லாமே பார்த்துட்டு வரோம்.
ஸோ இது வந்து முழுசாக நம்ம விவசாயம் சார்ந்த விவசாயம் சார்ந்த புதிய தொழில்நுட்பங்கள், செலவு குறைந்த தொழில்நுட்பங்களை பார்த்துட்டு இருக்கனால கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு அல்லது விவசாய குழுக்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அவர்களும் உங்களைப் போல் பயனடையட்டும், நல்ல தகவல்களை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும், விவசாயம் மேம்படட்டும், மண்வளம் மேம்படட்டும். அதே மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அல்லது எங்களூர் கடைகளில் வந்து இந்த மாதிரி மருந்து கொடுக்கல, அதை மாதிரி நல்ல தரமான மருந்துகளா என்பதை நான் எவ்வாறு தெரிந்து கொள்வது, அல்லது இந்த மருந்துகளை எனக்கு அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா டைம்லையும் கால் பண்ணி ஸோ பண்ணிங்கன்னா என்னால் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. அதனால் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள் வா வாட்ஸ்அப்பில். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four அந்த நம்பருக்கு இது பண்ணுங்கள். அது மாதிரி ஒரு ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். மீண்டும் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில், இந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அது தேவையான நல்ல ஒரு த தகவல்கள் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து உங்களுக்கு சரியான, ஏன்னா நிறைய வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் அந்த வீடியோ செக்ஷனில் போய் அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் நிறைய இருக்குது அதில். அதுபோக வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.
சொல்ல முடியாது பல இதுவாக.
சாப்பிட்டு என்ன கலர் கலர் ஆகுது.
ம்.